நான் ஒரு லூசு, எப்போவுமே இப்படி தாங்க. இங்கேயும் இப்படி தான், எங்கள் அம்மா வீட்லேயும் இப்படி தான், சென்னையிலையும் இப்படி தான், எல்லா இடத்துலையும் இப்படி தான் பண்ணுவேன். என்னன்னா அதை கடைசியில் சொல்கிறேன், ஏன்னா அப்போ தான் டைமிங் கரெக்டாக இருக்கும். எங்கள் பாட்டி ஊரில் சிக்கன் சமைக்கும் போது எடுத்த வீடியோ தான் இது. த்ரீ கேஜி சிக்கன் எடுத்துன்னு வந்துட்டு எங்கள் மாமா த்ரீ கேஜியும் குழம்பு வைக்க சொல்லியிருந்தாரு. அது எப்படி மனசாட்சின்னு ஒன்று வேணாமா? ஒரு வேளை அந்த குழம்பு ஃப்ளாப் ஆயிடுச்சுன்னா எப்படி மூணு கிலோ சிக்கனும் வீணாக போயிடும். எனக்கு வந்து மைண்ட் செட் அப்படி தான் இருக்கும் எப்போவுமே. இப்போ பல்காக ஒரு குவான்டிட்டி இருக்குது அப்படின்னா அதை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி தான் சமைப்பேன். இங்கே வந்து அவர் நிறைய எல்லாத்தையும் குழம்பு வைக்க சொன்னதுனால பாதி குழம்பு வச்சுட்டு பாதி வந்து தொக்கு மாதிரி செஞ்சுருந்தேன். எப்போவுமே வந்து நான் ஒரு பல்காக சமைக்கிறேன், கெஸ்ட்டுக்கு சமைக்கிறேன் அப்படின்னாலே அது ஏதோ ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் வரத்தான் செய்யும். எனக்கு மட்டும் இல்லை, வீட்டில் சமைக்கிற எல்லாருக்கும் அப்படி தான் இருக்கும். ஏன்னா வந்து நம்ம வந்து நம்ம குடும்பத்துக்கு மட்டும் சமைச்சு பழகியிருப்போம். அதனால அதுக்கு உப்பு காரம் எல்லாம் எப்படி போடணும்னு எல்லாமே தெரியும். பட் அதை விட அதிகமான பேருக்கு சமைக்கும்போது கண்டிப்பாக ஒரு மிஸ்டேக் வரத்தான் செய்யும். அதால தான் செஃப் எல்லாம் பாயாக இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து பல்க் குவான்டிட்டியில் சமைச்சவங்க, நம்ம வந்து வீட்டு குவான்டிட்டியில் சமைச்சவங்க. எப்போவுமே சமைக்கும்போது நல்லா தடபுடலாக வீடியோ எடுப்பேன். ஆனால் சமைச்சு முடிச்சுட்டு வீடியோ எடுக்க மறந்துடுவேன். இதுதான் எப்போ பாரு காலங்காலமாக நடந்துன்னு வருது. ஃபினிஷிங் சரியில்லைப்பா நம்மள்ட்ட. இந்த மாதிரி நீங்கள் யாராச்சும் மறந்துருக்கீங்களா? கமெண்ட்டில் சொல்லுங்கள்.